Today Annamalai is contesting கோயம்புத்தூர்ல ஏதாவது ஒரு தொகுதினா இருக்கக்கூடிய மூன்று அல்லது நான்கு தொகுதி, மினிமம் மூணு தொகுதியில அதனோட இம்பாக்ட் இருக்கணும். இந்த அலையன்ஸோட பர்பஸ் ரெண்டே ரெண்டு. முதல் பர்பஸ் திமுகவை வீழ்த்துவது. கிடைக்காத ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான். என்டிஏக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரெப்ரசன்டேஷன் இல்லாத ஒரு மாநிலம் தமிழ்நாடு. அதனால அதிமுக மிகப்பெரிய சரிவை சந்தித்ததுக்கு முக்கியமான காரணம் அவர்கள் ஓட்டெல்லாம் பிஜேபிக்கு நிறைய வந்தது. அஞ்சு கோடி பேர் கிட்ட ஓட் பண்றாங்க போது அதுல கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கோடி ஓட்டு வந்து டிஎம்கே எதுவும் கிடையாது, ஏடிஎம்கே எதுவும் கிடையாது, பிஜேபி இதுவும் கிடையாது, எந்த கட்சி இதுவும் கிடையாது. சோ தமிழ்நாடு முழுக்க ஸ்ப்ரெட்டா இருக்கக்கூடிய ரெண்டு ப்ராமினன்ட் கட்சி திமுக, அதிமுக. சப்சிடரி ப்ராமினன்ட் கட்சி காங்கிரஸ் அண்ட் பாஜக.
Tamizhaga Pulse, இது தமிழ்நாட்டின் நாடித்துடிப்பு.
சார், அடுத்து வந்து இப்போ பிஜேபி அண்ட் ஏடிஎம்கே அந்த அவங்க சீட்ஸை ஷேரிங் பற்றி டிஸ்கஸ் பண்ணும்போது மோஸ்ட் லைக்லி வந்து ஒரு எத்தனை சீட்ஸ் வந்து பிஜேபி கொடுத்தா கூட ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் வின்னபிள் சீட்ஸ் இருக்குன்னு நம்ம அசியூம் பண்ணிட்டு அந்த டுவெண்ட்டி ஃபைவ் சீட்ஸ்ல வந்து இப்பவே அவங்க ஃபோக்கஸ் பண்ணிட்டு booth level all this preparations, அந்த ஏஜென்ட்ஸ் போடுறது அப்படின்னு ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கு டைம் வந்துருது தான் நினைக்கிறீங்களா சார்?
சார், நீங்க வந்து டுவெண்ட்டி ஃபைவ் வின்னபிள் சீட்ஸ்ன்னு சொல்றீங்க. உங்களை நாளையில இருந்து ஓட்ட போறாங்க உங்களை. நான் இதுதான் சொல்லி தான் என்ன ட்ரால் பண்ணாங்க. நான் செட் பிப்டீனுக்கு மேல ப்ராமினன்ட் கேண்டிடேட் இல்லைன்னு சொன்னேன். நேற்று கூட ஒருத்தர் ட்வீட் போட்டிருந்தாரு, அறுபது கேண்டிடேட் பேர் இருக்குன்ற. இருநூத்தி முப்பத்தி நாலு கேண்டிடேட் இருக்காங்க. People don't understand electoral பாலிடிக்ஸ்ல who is a prominent candidate.
sir, அதுதான் சார் Winnable சீட்ஸ்ன்னு சொன்னேன் நான், வின்னபிள் சீட்ஸ்ன்னு சொன்னேன்.
இல்ல, வின்னபிள் சீட் வேற, ப்ராமினன்ட் லீடர்ஸ் வேற மகேஷ். ஏன்னா இப்ப மோடி அவர்கள் வாரணாசியில நின்றார். வாரணாசியில நின்றதுனால அதை சுற்றி இருக்கக்கூடிய ஆறு லோக்சபா கான்ஸ்டிடியூவன்சி அதனால பெனிஃபிட் ஆகி ஒரு அம்பர்லா எஃபெக்ட் கிரியேட் ஆச்சு. ஸோ ப்ராமினன்ட் உடனே வந்து திமுக இருநூத்தி முப்பத்தி நாலு பேர் இருக்காங்களா, அதிமுக இல்ல, திமுக முப்பது பேர் இருக்காங்க, நாற்பது பேர் இருக்காங்க. அதிமுக இருபத்தஞ்சு பேர் முப்பது பேர் தான் இருக்காங்க. That is why அவர்களால நூத்தி இருபது நூத்தி முப்பதுக்கு மேல வின் பண்ண முடியல. ஏன்னா தன் தான் நிற்கக்கூடிய தொகுதியை சுற்றி இருக்கக்கூடிய மூணு அல்லது நான்கு தொகுதிகள்ல இவங்க இம்பாக்ட் இருக்கணும். அதுதான் ப்ராமினன்ட் லீடர்ஸ் பேரு. அப்போ பாஜக அது விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவில் தான் இருக்காங்க. அதனாலதான் பதினைந்து பேருக்கு மேல ப்ராமினன்ட் லீடர்ஸ் இல்லைன்னு நான் சொன்ன பயங்கரமா ட்ரால் பண்ணி இன்னும் அதை எடுத்து எடுத்து அந்த வீடியோ ஒண்டி அது அந்த அந்த ஒரு சின்ன போர்ஷனை ஒண்டி முப்பது செகண்ட் ஒண்டி கட் பண்ணி போட்டு நிறைய ட்ரால் பண்றாங்களே தவிர they don't understand electoral politics, how electoral politics work, இந்த ப்ராமினன்ட் லீடர்ஷிப்னா என்னன்ட்டு. இப்போ உதாரணத்துக்கு ஒரு Annamalai கோயம்புத்தூர்ல இது இதுக்கு நின்றார். அதே மாதிரி Suppose today Annamalai is contesting in கோயம்புத்தூர்ல ஏதாவது ஒரு தொகுதினா, அதை சுற்றி இருக்கக்கூடிய நான்கு தொகுதி, I'm not even talking about six to eight, அதை சுற்றி இருக்கக்கூடிய மூன்று அல்லது நான்கு தொகுதி, மினிமம் மூணு தொகுதியில அதனோட இம்பாக்ட் இருக்கணும். அதே மாதிரி ப்ரொஃபசர் ஸ்ரீனிவாசன் மதுரை சவுத்துல நிற்கிறாருன்னா அதை சுத்தி இருக்கக்கூடிய மூணு தொகுதியில ஒரு இம்பாக்ட் இருக்கணும். இதுதான் வந்து ஒரு ப்ராமினன்ட் லீடர் அப்படின்று சொல்லக்கூடியது. ஸோ இருபத்தஞ்சு வின்னபிள் சீட் அப்படின்னா எண்பது முதல் தொண்ணூறு சீட் கண்டெஸ்ட் பண்ணணும். I am putting one is to three, seventy five seats at least contest பண்ணணும். செவன்டி ஃபைவ் சீட்ஸ் வந்து அதிமுக விட்டு கொடுக்குமா என்றால் இருக்காது. ஏன்னா அவர்களுக்கு அதை விட்டு கொடுக்கக்கூடிய இடத்துல அவங்க அந்த மாதிரி இருக்க மாட்டாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் I think மேலிடமும் சரி, டெல்லி மேலிடம் ஒரு நாற்பத்தைந்து நாற்பது முதல் ஐம்பது அந்த சீட்டுக்குள்ளதான் என்டிஏ, அதாவது அமமுகவுக்கும் சேர்த்து ஓபிஎஸ்க்கும் சேர்த்து இந்த மாதிரி ஒரு உள் ஒதுக்கீடெல்லாம் சேர்த்து ஒரு நாற்பத்தைந்து வரைக்கும் ஆஹ் பெற்று பெறுவார். அதனால்தான் அமித்ஷா இந்த முறை வரும்போது அவர் வந்து நிர்வாகிகள் கூட்டத்தில் சொல்லும்போது நான் வளர்ந்துருக்கேன் அப்படின்லாம், அந்த இடத்துல வின்னபிலிட்டி இருக்கா, உனக்கு எவ்வளவு வின்னபிலிட்டி இருக்கு, சான்சஸ் என்ன இருக்கு, அந்த மாதிரி தொகுதி எடுத்துட்டு வான்னு சொல்லிட்டு அவங்க நிர்வாகிகள்கிட்ட தான் சொன்னாங்க. ஸோ நீங்க வந்து அப்போ நாற்பத்தைந்து தொகுதிகள் கிட்ட நின்றாங்கன்னா வின்னபிலிட்டின்னு பார்க்க போனா எனக்கு பதினைந்து கிட்ட வரும். அதுதான் ஒன் is த்ரீல நான் பார்க்கிறேன். ஸோ பதினைந்து கிட்ட ஒரு வின்னபிலிட்டி வரும் என்று பார்க்கிறேன். அண்ட் அதுக்கு மேல வந்ததுன்னா well and good. If there is a wave election நாற்பத்தஞ்சுமே கூட வின் பண்ணலாம், வேற வழி கிடையாது. If there is a wave election, it is not a wave election, it is an anchor எலெக்ஷனா மாறுவதற்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. பட் வேவ் எலெக்ஷனா மாறுவதற்கு உண்டான வாய்ப்பு இல்லைன்னு தான் எனக்கு தோணுது இன்னும் this point in time. So அப்போ அதை பூத் கமிட்டி அமைக்கணும். இது வந்து வெதர் நீங்க வந்து இந்த சீட்டு கிடைக்குமா கிடைக்காதான்றதை தாண்டி பாஜகனுடைய வளர்ச்சி தமிழ்நாடில் இல்லாமல் குறைவாகவே பல ஆண்டுகளாக இருந்துட்டு வரதுக்கு ஒரு முக்கியமான காரணம் பூத் கமிட்டி என்பது இல்ல. இதை நான் இதையும் நான் பல முறை நான் வந்து பப்ளிக்காவும் சொல்லியிருக்கேன், பிரைவேட்டாவும் சொல்லியிருக்கேன் பல தலைவர்கள்ட்ட. பூத் கமிட்டி என்பது பூத் ஏஜென்ட்ஸ் இல்லை. பூத் கமிட்டி என்பது அந்தந்த பூத் கீழே இருக்கக்கூடிய வாக்காளர் லிஸ்ட், எக்ஸிஸ்டிங் லிஸ்ட்ல அவர்கள் வந்து ஒரு ஒரு நாளும் அவனுடைய டைம் டேபிள் முதற்கொண்டு தெரிஞ்சுக்கணும். ஒரு இருபத்தைந்து முதல் ஐம்பது வாக்காளர்கள், ஸோ பன்னா பிரமுக் என்று சொல்லுவாங்க. ஒரு பக்கத்துக்கு இருபத்தஞ்சு இருக்கும், அந்த மாதிரி ஒரு ரெண்டு பக்கம் நீங்க வேணா அவனுக்கு பத்து பக்கமே வச்சுக்கோங்க. இருநூத்தி ஐம்பது வாக்காளர்கள்ல அவர்கள் அவர்கள் மனநிலை என்ன, அவர்கள் வந்து அந்த இருநூத்தி ஐம்பது வாக்காளர்கள்ல இருநூறு பேர் நான் வந்து திமுக ஒண்டிதான் போடுவேன், பிஜேபி பக்கமே திரும்பி பார்க்க மாட்டேன்னா, அப்ப அந்த இருநூத்தி ஐம்பது வாக்காளர்கள்ல எத்தனை பேரை கன்வெர்ட் பண்ண முடியும்னு பார்க்கணும். சரி, மீதி இருக்க ஐம்பது ஐம்பது பேர் வந்து பிஜேபி ஓட்டு போறான்னா அவனை தக்க வச்சு, இதுதான் வந்து அந்த பூத் கமிட்டியினுடைய வேலை. அந்த booth committee doesn't exist. Booth agents இருக்காங்க, அவங்க பூத் ஏஜென்ட் எலெக்ஷன் டே வேலை. பூத் கமிட்டி என்பது twenty four bar seven three hundred and sixty five day job. இந்த பூத் கமிட்டி என்பது இல்லை.
அதை நிர்வகிக்க வேண்டும் என்று நான் வந்து தமிழிசை சவுந்தரராஜன் காலத்திலிருந்து, நான் எப்ப பப்ளிக் லைஃப்ல வர ஆரம்பிச்சேனோ அப்போதுல இருந்து ஆரம்பிச்சு சொல்லிட்டு இருக்கேன். Annamalai இருந்த போதும் பல முறை சொல்லியிருக்கேன், இப்பவும் சொல்லிட்டு இருக்கேன். I think அது இந்த அது என்றைக்கு செய்கிறார்களோ அன்றைக்கு பாஜகனுடைய வளர்ச்சி தமிழ்நாட்டில் இருக்கும்.
ஸோ ஹலோ சார், இந்த அலையன்ஸோட பர்பஸ் என்ன? எதுக்கு இந்த அலையன்ஸ் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்தது? It's very unclear. Two things are quite clear. One is D M K alliance and another is N T K which is going alone. இந்த அலையன்ஸ்க்கான பர்பஸ் என்ன? இந்த என்டிஏ அலையன்ஸ்ன்றதுக்காக பர்பஸ் என்ன? எடப்பாடி எதிர்கட்சி தலைவர் ஆகணுன்றதுக்காகவா?
எதிர்கா எதிர்கட்சி தலைவரை அனுப்புறது அதெல்லாம் முக்கியம் இல்லைங்க. இந்த அலையன்ஸோட பர்பஸ் ரெண்டே ரெண்டு. முதல் பர்பஸ் திமுகவை வீழ்த்துவது. ஏன்னா இதுக்கு பின்னாடி இன்னொரு பர்பஸும் இருக்கு, which is twenty twenty nine. Tamil Nadu ஒண்டி தான் வந்து ஃபார்ட்டி அவுட் ஆஃப் ஃபார்ட்டி பிஜேபிக்கு கிடைக்கவில்லை. அப்கோர்ஸ் டுவெண்ட்டி நைன்டீன்ல ரெண்டு கிடைச்சது, பாண்டிச்சேரி ஒன்றும் இவருடைய ஓபிஎஸ் பையன் ஓபிஎஸ் ரவீந்திரநாத் அவர்களும் என்டிஏக்கு வந்தாங்க. பட் அதுவும் வந்து மெஜாரிட்டி பார்க்க போனா thirty eight out of forty. Tamil Nadu நான் எடுக்கும்போது பாண்டிச்சேரி சேர்த்து எடுக்கிறேன். Forty out of forty opposition camp. அதுல காங்கிரஸ்க்கு பத்து வருது, எட்டு வருது, அதெல்லாம் விடுங்க. அப்போசிஷன் கேம்புக்கு forty out of forty and B J P zero, N D A zero. கடந்த இரண்டு எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபத்தி நாலு. டுவெண்ட்டி டுவெண்ட்டி நைன் வரும்பொழுது மோடி அவர்களுடைய ஆட்சி மூன்றாவது டேர்ம்னுடைய ஆன்டி இன்கம்பன்சியில் இருப்பாங்க. மூன்றாவது டேர்ம் ஆன்டி இன்கம்பன்சி வந்து இந்த because once again fragmented opposition they will be, அவங்களுக்கு பிரச்சனை இல்லாம இருக்கலாம். உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், மகாராஷ்டிரால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவர்கள் சந்தித்த தோல்வி, சரிவு, அதை ரிப்பேர் பண்ணிட்டாங்க. ராஜஸ்தான்ல ரிப்பேர் பண்ணிட்டாங்க, உத்தரப்பிரதேசத்துல ரிப்பேர் ஆயிடுச்சு. ஆனா அதனுடைய எஃபெக்ட் வந்து உத்தர அடுத்து நடக்கக்கூடிய உத்தரப்பிரதேச எலெக்ஷன்ல தெரிய வரும். Maharashtra already repair. Okay, so அப்போ இந்த மூன்று பெரும் மாநிலங்கள்ல நடந்த அந்த தோல்வி, அதனாலதான் அவங்க டூ செவன்டி டூ கீழே வந்தது. இந்த மூன்று கிட்டத்தட்ட வந்து எயிட்டி சீட்ஸ்ல முப்பத்தி அஞ்சு சீட்டு தான் வின் பண்ணாங்க. ஆஸ் அகேன்ஸ்ட் எழுபது வரும் எதிர்பார்க்கறதுல முப்பத்தஞ்சு சீட்டு தான் வின் பண்ணாங்க உத்தரப்பிரதேசத்துல. அதே மாதிரி மகாராஷ்டிராலையும் பாத்தீங்கன்னா less than fifty percent, near fifty percentage தான், பதினெட்டு பத்தொன்பது தான் வின் பண்ணாங்க. So big loss in both the state. Of course ராஜஸ்தான்ல அதுக்கு முந்தின முறை வந்து அதுக்கு முந்தின இரண்டு முறை வந்து twenty five out of twenty five win பண்ணிட்டு இந்த முறை கிட்டத்தட்ட பதின பதினாலோ நோ தான் வின் பண்ணாங்க. So almost fifty percentage including குஜராத்ல கடந்த நான்கு தேர்தலாக வந்து பிரீச் பண்ண முடியாம இருந்தது, ஒரு சீட்டு காங்கிரஸ் வின் பண்ணாங்க. ஸோ All put together northern ஸ்டேட்ஸை ஒண்டியே நம்பி இந்த ஆட்சி அமைய முடியாது. சதர்ன் ஸ்டேட்ஸுடைய சப்போர்ட் தேவை. கிட்டத்தட்ட நூத்தி முப்பத்தி ரெண்டு தொகுதிகள் இருக்கு சதர்ன் ஸ்டேட்ஸ்ல. நான் சொல்றது தெலுங்கானா, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா அண்ட் தமிழ்நாடு சேர்த்து நூத்தி முப்பத்தி ரெண்டு சீட்டு. அந்த நூத்தி முப்பத்தி ரெண்டு சீட்ல இவர்களுக்கு கிடைப்பது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா லெஸ் தேன் தேர்ட்டி, இன்க்ளூடிங் கர்நாடகால ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ், தெலுங்கானா, ஆந்திராலாம் சேர்த்து பாத்தீங்கன்னா ஒரு முப்பது கூட வரதில்லை. அப்போ நூறு சீட் வந்து மிகப்பெரிய அளவுல ஆப்போசிஷன்ல இருக்கு. அதை அதுல பிக்கஸ்ட் ஸ்டேட் எதுன்னு பார்த்தா தமிழ்நாடு தான். ஏன்னா வெஸ்ட் பெங்கால்ல கூட they get about forty two சீட்ஸ்ல வந்து they get about eighteen nineteen வந்துடுறாங்க. ஸோ ஒரு ஒன் தேர்டு கிட்டையாவது வராங்க. அப்போ கிடைக்காத ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான். என்டிஏக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரெப்ரசன்டேஷன் இல்லாத ஒரு மாநிலம் தமிழ்நாடு. ஸோ அப்போ அதை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல பிரீச் பண்ணணும் அப்படின்னா they need a strong alliance. ஏன்னா கட்சி வளரல. சரி, பல பேருக்கு வந்து இது ஆச்சரியமா இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பதினஞ்சு eleven point eight percentage vote share வாங்கின பார்ட்டி கட்சி வளரலையான்னா அஞ்சு பர்சன்டேஜ் தான் பிஜேபியினுடைய ஓட்டு. அதுல மீதி எல்லாருமே வந்து கூட்டணி கட்சிகளினுடைய ஓட்டு, மோடிக்காக வந்த ஓட்டு. எனக்கு because it's a national election வரும்போது திமுக வேண்டாம், அதிமுக வந்து வித்தவுட் எனி அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணதுனால அவங்களுக்கு ஓட்டு போட என்ன ஆக போகுதுன்ற ஒரு கேள்வி. ஏன்னா அவங்க வந்து எம்பி வர்றதுனால உடனே வந்து பிஜேபியோட போய் ஜாயின் பண்ண போறாங்களா அப்படின்றது இல்லை. ஸோ அதனால வந்து பிரதமர் மந்திரி, பிரதமர் வேட்பாளர் யாரு என்று இல்லாதது, இந்தி கூட்டணியிலையும் அவர்கள் இல்லை. அதனால அதிமுக மிகப்பெரிய சரிவை சந்தித்ததுக்கு முக்கியமான காரணம் அவர்கள் ஓட்டெல்லாம் பிஜேபிக்கு நிறைய வந்தது. ஸோ இதெல்லாம் எடுத்துட்டு பாத்தீங்கன்னா still it is five percentage, five point five percentage party. That is a reality. Suppose B J P தனியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூட்டணி இல்லாமல் ஆட்சி அது தேர்தலை சந்திக்கும் பட்சத்தில் அமமுக ஒண்டி தான் இருப்பாங்க, அவங்களும் இல்லாம போகலாம், பிஜேபி ஏடிஎம்கே கூட அலைன் ஆனாலும் ஆகலாம். அப்போ less than four percentage, less than three percentage தான் பிஜேபிக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தான் மிகப்பெரிய ரீசன்ட் ஃபேயர்ஸ். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திமுக ஆட்சி போக வேண்டும் என்பது ஒரு முக்கியமான காரணம். அதை தாண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல தமிழ்நாட்டுல இருந்து ஒரு பிப்டி பர்சன்டேஜ் சீட்ஸ் என்டிஏக்கு கிடைக்குமா? அது ஒரு மிக மிகப்பெரிய ஒரு முயற்சி. அது நடக்கணும்னா ஆட்சிக்கு வரணும்.
ஸோ ரெண்டு விதமா உங்க ஆன்சரை பிரிச்சுக்கிறேன். ஒன்னு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சிக்கு வரதுக்காக இந்த கூட்டணி அமைச்சிருக்காங்க. ஓகே, நம்ம ஸ்டாட்டிஸ்டிக்கலா பாக்குறோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த INDI alliance fifty three percent votes வச்சிருக்கு. கட் பண்ணா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஃபார்ட்டி ஃபைவ் வச்சிருக்கு. அதுக்கப்புறம் இதுல இருபத்தி நாலுல ஏறத்தாழ ஃபார்ட்டி செவன் வச்சிருக்கு. ஸோ நம்ம ஆவரேஜா பார்த்தாலே ஒரு forty five percent to fifty இந்த அலையன்ஸ் வின் பண்ணிட்டோம் அப்படின்னு நம்ம இருக்கும்போது என்ன கேம் பிளான் இருக்கு நம்ம கிட்ட ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டோ இல்ல அதுக்கு மேல வாங்குறதுக்கோ? As on this date D M D K இன்னும் டிசைட் பண்ணல, as on this date D M K இன்னும் டிசைட் பண்ணல.
ஆஸ் ஆன் this date புதிய தமிழகம் ஒன்றும் டிசைட் பண்ணல. இப்ப ரெண்டு பார்ட்டி இருக்குன்னா ஒன்னு ஏடிஎம்கே, ஒன்னு பிஜேபி இருக்கு. மேபி டிடிவி தினகரன் வரலாம். A D M K plus B J P plus T T V, நான் ஒரு லிவரேஜ் கொடுத்துறேன் பிஎம்கேக்கும், பெரிய ஆப்ஷன் இல்லைன்னு. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் டிஎம்கே அலையன்ஸ் உடையாது, பிஎம்கே இங்க வருதுன்னு நான் வச்சுக்கிறேன். இந்த நாலு பேரை வச்சு ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டோ விடுங்க ஃபார்ட்டி பர்சன்டோ வாங்கிட முடியும்னு நீங்க நம்புறீங்களா?
See, if you look at the percentage, பார்ட்டிகளுக்கு இருக்கக்கூடிய over, see, when I talk about seventy five percentage of the people vote, அதுதான் என்னுடைய பேஸா எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா, though there about six point five crore voters இருக்காங்கன்னா, உங்களுக்கு ஓட் பண்ணது கிட்டத்தட்ட ஒரு ஐ- அஞ்சு லட்சத்துக்கு கீழே தான் ஓட் பண்றாங்க. அந்த அஞ்சு லட்சம் பேர் ஓட் பண்றாங்கன்னு எடுத்துக்கிட்டோம்னா, அதுல கிட்டத்தட்ட ஒரு, சாரி, கோடி, not sorry லட்சம், கோடி, அஞ்சரை கோடி, கோ- அஞ்சு கோடி பேர் கிட்ட ஓட் பண்றாங்கன்னும் போது, அதுல கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கோடி ஓட்டு வந்து டிஎம்கே எதுவும் கிடையாது, ஏடிஎம்கே எதுவும் கிடையாது, பிஜேபி இதுவும் கிடையாது, எந்த கட்சி இதுவும் கிடையாது.
கோடி.
It's swing voters. அவர்கள் ஓட்டு போடுவது பலர் பணத்துக்கு ஓட்டு போடலாம், பலர் வந்து வின்னிங் கம்பைன் எதுவா இருக்கோ அதுல என்னுடைய ஓட்டை போடணும்னு போட போடக்கூடியவங்க இருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினைஞ்சு சதவீதம் of the voters are in that block. Okay, so நீங்க அஹ், திமுக நாற்பத்தஞ்சு நாற்பத்தி எட்டு எல்லாம் சொல்றோம் இல்லையா, இதுல பல ப- கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு பர்சன்டேஜுக்கு மேல இந்த மாதிரியான ஓட்டர்ஸ் அங்க போய் சேர்ந்ததுதான். ஸோ அப்ப நீ if you keep them as a swing bloc, actually A D M K combine இருக்கக்கூடிய இப்போதைய சொல்லக்கூடிய டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்னுடைய என்டிஏ பிளஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்னுடைய A D M K minus S D P I actually இந்த pole position with that number.
But no one has confirm, right? P M K ஒன்னும் கன்ஃபார்ம் பண்ணல, தேமுதிக ஒன்னும் கன்ஃபார்ம் பண்ணல. எப்படி நம்மளா சேர்த்துக்க முடியும்?
இல்ல, அவங்க வேற வழி கிடையாது, வந்துதான் ஆகணும். பிஎம்கே எங்க போகும்னு நீங்க கேட்க போறாங்க.
இல்ல, டிஎம்டிகேக்கு ஆப்ஷன் இருக்கு சார், பிஎம்கேக்கு வேணா ஆப்ஷன் இல்லாம இருக்கலாம், தேமுதிக ஆப்ஷன் இருக்கு.
சொல்றேன், நான் என்ன நான் சொன்னதனுடைய அர்த்தத்தை புரிஞ்சுக்கோங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுனுடைய என்டிஏவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுனுடைய அதிமுக கூட்டணி மைனஸ் எஸ்டிபிஐ, இந்த ஒரு கூட்டணிக்கு already they are in the pole position if you remove the swing voters. அவர்களுடைய டெடிகேட்டட் ஓட்டர் பேஸ் அதை வச்சு பாத்தீங்கன்னா அவங்க ஆல்ரெடி இந்த போல் பொசிஷன். அப்போ இந்த தேமுதிகவினுடைய ஓட்டு எத்தனை இருக்குன்னு பாத்தீங்கன்னா பாயிண்ட் செவன் ஃபைவ் பர்சன்டேஜுக்கும் கீழே. இதுதான் அவனுடைய ஓட் ஓட் ஷேர். எப்படி விசிகானுடைய ஓட் ஷேரும் பாயிண்ட் செவன் ஃபைவ் பர்சன்டேஜ், கம்யூனிஸ்டுகளுடைய ஓட் ஷேர் பாத்தீங்கன்னா point two five point five percentage தான். பட் இதெல்லாம் என்னன்னா ஒரு perception battle. So the biggest prominent parties இந்த எலெக்ஷன் கம்பைன்ல பார்த்தா டிஎம்கே, காங்கிரஸ், விசிகா. விசிகா because of அவங்க அவங்க அவங்களுக்கு வந்து நான் சொல்றது point five seven five one percentage ஓட்டு இருந்தா கூட லாக் ஸ்டாக் அண்ட் பேரல் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது தொகுதியில அறுபது தொகுதிக்குள்ள லாக் ஆகுது, not in two hundred and thirty four. So D M K, Congress, V C K ஒரு பக்கம், அதிமுக, பிஜேபி, பாமக ஒரு பக்கம். இதுதான் கம்பைனு. மீதி எல்லாருமே வந்து they just add few voter.
வைகோ எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லா பூத்துலயும் அவருக்கு ஒரு பத்து ஓட்டு இருக்கும். எல்லா பூத்துலயும். I'm talking about not every constituency, every booth பத்து ஓட்டு இருக்கும் அவருக்கு. ஸோ அந்த பத்து ஓட்டை நீங்க வந்து ஒரு ரெண்டாயிரம் பூத்துனா கிட்டத்தட்ட இருபதாயிரம் ஓட்டு, right? Makes a big difference in in assembly election. Or twenty thousand ஓட்டுலாம் வந்து winning margin. I'm just talking about நம் பத்து ஓட்டு ஒரு பூத்ல இருந்தோம்னா, ஒரு இரநூறு முந்நூறு பூத்ல இருந்தா கூட உங்களுக்கு மூவாயிரம் ஓட்டு. மூவாயிரத்துல இருந்து ஐயாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல எத்தனையோ தொகுதிகள் இடம் கைமாறும். ஸோ what Vaiko, communist, தேமுதிக இவங்கெல்லாம் என்ன ஆட் பண்றாங்கன்னா they flip the seat for you. But combine பாத்தீங்கன்னா இந்த மூன்று கட்சிகள் தான் மிகப்பெரிய அளவில் நீங்க கம்பைன் சொல்லலாம். ஏன்னா அதுவும் பார்த்தோன்னா ஏன் பாமகவும் விசிகாவும் ஒரு ஒரு இடத்துல எடுக்கிறாங்கன்னா அவங்க ரெண்டு பேருக்குமே இருக்கக்கூடிய ஆதரவு நார்தன் டிஸ்ட்ரிக்ஸ்ல தான் இருக்கு. அந்த அறுபது தொகுதிகள் எழுபது தொகுதிகளை தாண்டி வேற எங்கேயுமே இல்லை, அவர்கள் வேற எங்கேயுமே கிடையாது. சோ தமிழ்நாடு முழுக்க ஸ்ப்ரெட்டா இருக்கக்கூடிய ரெண்டு ப்ராமினன்ட் கட்சி திமுக, அதிமுக. சப்சிடரி ப்ராமினன்ட் கட்சி காங்கிரஸ் அண்ட் பாஜக, நேஷனல் பார்ட்டிஸ். இதுதான் கூட்டணிக்கு. சோ அதனால தேமுதிக வரணுமா வேணாமான்றதை தாண்டி அவர்கள் வந்தால் அதை பிளிப் செய்ய உதவுவாங்க. மதிமுக ஒரு அந்த சில அது ஒரு அந்த ஒரு விக்டரி மார்ஜினோ இல்லைன்னா அந்த பிளிப் செய்யறதுக்கு உதவுவாங்க. அதுதான் அங்க இருக்கக்கூடிய ஒரு சூட்சமும் ஒரு ஒரு இதுக்கும். அதனால தேமுதிக வரணும் என்பதுல, ஆனா தேமுதிக ஆப்ஷனும் கிடையாது. நீங்க சொல்ற மாதிரி டிஎம்கே ஆப்ஷன் எப்படி எங்க எந்த விதத்துல இருக்கும்?
டிஎம்கே ஆப்ஷன் இருக்கு சார்.
What is a promise? D M K option ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அங்க போயிட்டு ஒரு சீட்டை வாங்கிட்டு போயிருப்பாங்க. ஏன் போல? அதுவும் தோற்கும்
இல்ல, அப்ப ஹவுஸ்ஃபுல்லா இருந்தது. நாற்பதுல பிரிச்சு கொடுக்கறது கஷ்டம், இருநூத்தி முப்பத்தி நாலுல பிரிச்சு கொடுக்கறது பிட் ஈஸி.
ஒரே ஒரு ஒரே ஒரு சீட்டு இல்ல, எனக்கு ராஜ்யசபா சீட்டு கமலஹாசன் கொடுக்கற மாதிரி ப்ராமிஸ் பண்ணியிருந்தா கூட அந்த பக்கம் போயிருப்பாங்க அவங்க. Because உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல very clearly everybody knew D M K will win thirty eight to thirty eight thirty nine seats வரைக்கும் வின் பண்ணிட்டு இருந்தாங்க.
இல்ல, forty
Out of forty, I'm talking about Tamil Nadu முழுக்க, ரைட்?
forty ம் ம் ம்
அதிமுக அட்லீஸ்ட் பாஜக கூட வந்திருந்தா கூட ஓரளவுக்கு வந்திருக்கலாம், because ஒரு கிரெடிபிள் ஆப்போனண்டா இருந்தாங்கன்ட்டு. அதிமுக போனா கண்டிப்பா தோற்க போறோம் என்று தெரிஞ்ச போனாங்க. ஏன்னா கண்டிப்பாக பணி பணம் விளையாடி இருக்கும், ஒரு ஏதாவது ஒரு கணிசமான தொகை கைமாறி இருக்கும். எவ்வளோலாம் தெரியாது, மாறிச்சான்னு தெரியாது, அது without evidence I cannot talk about it. But மாறி மாறி இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு உண்டு.
எனக்கும் தெரியும்.
ஸோ அதனால வந்து அவங்களுக்கு டிஎம்கே ஒரு ஆப்ஷன் கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும். அண்ட் N D A உள்ள வருவதற்கு அவர்களுக்கு ஒரு ஆப்ஷன் ஜாஸ்தி. அதுக்கு என்னுடைய பர்பஸ் சொல்றேன், whether one likes it or not, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் உங்களுக்கு பாஜக தான் மத்தியில் ஆட்சியில் இருக்க போறது. அப்ப அந்த கம்பைன்லயாவது நான் இருக்கணும். அன்லஸ் அதர்வைஸ் எனக்கு ஒரு எட்டு சீட்டு பத்து சீட்டு இதுல டிஎம்கே அலையன்ஸ்ல எனக்கு கொடுப்பாங்கன்னு அதை ஒழிய தேமுதிக அந்த பக்கம் போவதற்கு உண்டான வாய்ப்பு கம்மி. அப்ப அங்க போனா வந்து ராஜ்யசபா சீட்டு கிடைக்க போறது இல்லை. அட்லீஸ்ட் இங்க வந்து பேரளவுக்காவது there is a possibility. மார்ச்ல வர மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ராஜ்யசபால ஒரு சீட்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இது எடப்பாடி சொல்லியிருக்காங்க. ஸோ அட்லீஸ்ட் ஒரு hope, light at the end of the tunnel. திமுக அது கூட ஆப்ஷன் இல்லை.